அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரரே, இந்த உலகமும் அதன் உயிர்களும் தோன்றியதற்கு முழுமுதற் காரணம் தாய்மை. தாய்மை இல்லையெனில் எதுவும் இல்லை. உயிருள்ள அனைத்திற்கும் தாயானவளும் இதோ உன் தாய் என்று இறைமகன் இயேசு நம் அனைவருக்கும் கொடுத்த நம் அன்னையை புகழ்ந்து நம் நவநாளை துவங்குவோம்.
பூலோகம் தோன்றும் முன்னே ஓ பூரண தாயே, மேலோனின் உள்ளந்தன்னில் நீ வீற்றிருந்தாயே.
பூலோகம் தோன்றும் முன்னே ஓ பூரண தாயே, மேலோனின் உள்ளந்தன்னில் நீ வீற்றிருந்தாயே.
வந்தோம்
மைந்தர் கூடி ஓ மாசில்லா தாயே, சந்தோஷமாக பாடி உன் தாழ் பணியவே.
சந்தோஷமாக தூயோர்களாம் எல்லோரும்
நீ தோன்றும் நாளினை ஓயாமல் நோக்கி பார்த்தே தம்முள் மகிழ்ந்தாரே.
வந்தோம் உம்மைந்தர் கூடி ஓ மாசில்லா தாயே, சந்தோஷமாக பாடி உன் தாழ் பணியவே.
நாவுள்ள
பேரெல்லோரும் உம் நாமம் போற்றுவர், பாவுள்ள பேர்களோம் மேற்பாட்டி செய்பாரே. வந்தோம் உம்மைந்தர் கூடி ஓ மாசில்லா தாயே, சந்தோஷமாக பாடி உன் தாழ் பணியவே.
கருணை கடலே அம்மா, காலமெல்லாம் கரை சேர்க்கும் கலங்கரை விளக்கே, இதோ உமது இன்பமான சந்நிதானம் ஓடி வந்தோம். நீரே தஞ்சமென்று நாடி வந்தோம். உம் பரிந்துரையே கதி என வந்து நிற்கிறோம்.
அம்மா, அருளே, இனிமையே, எங்கள் இன்பமே, இது நாள் வரை உம் பரிந்துரையால் நாங்கள் அடைந்த நன்மைகளை நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம். உம் அன்பு மகன் இயேசு உம்மை நேசித்தது போல உம்மை நாங்கள் நேசிக்கிறோம். தயை கடலே, எங்கள் தாய்மை அன்னையே, உம்மை நேசிப்பதால் நாங்கள் யாசிப்பதை உம் திருமகனிடம் பெற்று தருவீர் என்று முழுமையாக நம்பி வந்துள்ளோம்.
ஓ தூயவளே, தயை நிறைந்தவளாம் எங்கள் தாய்மை அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நம் ஆண்டவரை கருவில் தாங்கிய நம் தாய்மை அன்னையிடம் நாம் ஆசிக்கும் நலன்களை நம்பிக்கையோடு வேண்டுவோம்.
ஓ மகா சக்தி நிறைந்த பரிந்துரையாளராகிய தயை நிறைந்த தாய்மை அன்னையே, தஞ்சமென்று ஓடி வந்த எங்களை தள்ளாமல் அரவணைப்பவளே, நீர் வாழ்க. இறையருளால் நாங்கள் பெற்ற குடும்பத்திற்காகவும் இறைமகன் இயேசுவின் பெரும் கருணையால் எங்கள் மீது பொழியப்பட்ட எல்லா நலன்களுக்காகவும் நாள்தோறும் உம் வழியாக நன்றி சொல்கிறோம். உம் பரிந்துரை வழியாக இனி வாழும் நாட்களிலும் இறைவனிடமிருந்து அருள், இரக்கம், மன்னிப்பு, புதுவாழ்வு ஆகியவற்றையே பெற்றிட அருள் தாரும். உம் திருமகன் இயேசுவிடம் உமக்குள்ள உரிமையையும் சலுகையையும் பயன்படுத்தி இங்கு வந்திருக்கும் எல்லா குடும்பங்களுக்கும் அன்பினால் பிணைக்கப்பட்ட பிரமாணிக்க வாக்குறுதியை நினைவூட்டி திராட்சை செடியோடு எந்நாளும் இணைந்து கனிதர அருள் தாரும்.
அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, அன்று கானாவூர் திருமணத்தில் தம் அன்னையின் சொல்லிற்கிணங்கி அற்புதம் செய்த நம் ஆண்டவர் இயேசுவிடம் திருமண குழந்தை வரத்திற்காக பரிந்துரைக்க அன்பு தாயிடம் வேண்டுவோம்.
அம்மா தாய்மை அன்னையே, மெசியாவை எதிர்நோக்குவதற்கு முன்பாக தீர்க்கதரிசிகள் யாவரும் மெசியாவை கருத்தாங்கும் கன்னி பெண்ணாம் உம்மை ஆவலோடு எதிர்நோக்கினரே. உம்மை அம்மா என்று உரிமையோடும் பெருமையோடும் அழைக்கும் எங்கள் குடும்பத்தில் உள்ள பெண்களையும் அம்மா என்று அழைக்க ஒரு குழந்தை வரம் பெற்று தாரும் அம்மா. ஏற்ற காலம் வரவில்லை எனினும் உம் திருமகன் உம் சொல்லிற்கிணங்க அன்று தீர்ந்து போன தொட்டில்களில் புதிய திராட்சை ரசத்தை நிரப்பினாரே. இன்று வெறுமையாய் இருக்கும் எங்கள் பிள்ளைகளின் வாழ்வை திருமண வரத்தாலும் எம் பிள்ளைகளின் கற்பைகளை அற்புத குழந்தை இயேசு போன்ற கனியாலும் நிரப்பிட உம் பரிந்துரை வேண்டும் அம்மா. என் ஆண்டவரின் தாயே என்று எலிசபெத் அம்மாள் அக்களித்தது போல தாய்மை பேற்றுக்காக வெகு பல ஆண்டுகளாய் கண்ணீரோடு காத்திருக்கும் எம் பிள்ளைகளும் பேறு வகையால் அக்களித்திட அருள் தாரும் அம்மா.
இரக்கமே உருவான நம் தாய்மை அன்னையின் அன்பு மகனாம் இயேசுவிடம் நம் தாயோடு சேர்ந்து மன்றாடுவோம்.
அதிசயங்களையும் அற்புதங்களையும் அன்றாடம் செய்யும் ஆண்டவரே, இதோ உம் திருத்தாயாரோடு உம்மிடம் வந்து நிற்கிறோம். அவருடைய பரிந்துரையோடு எங்கள் வேண்டல்களை கேட்கிறோம். என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய முடியாது என்றவரே, உம் பெற்றோர் போல் திருக்குடும்பமாக வாழ எம் குடும்பத்தின் பிள்ளைகளுக்கு நல்ல வரனை பெற்றுத்தாரும். குழந்தை இல்லாமல் குனிந்து நடக்கும் தம்பதியரை தயவுடன் பாரும். பேறு காலத்தை ஏற்படுத்திய நான் மகப்பேற்றை தடை செய்வேனோ? மகப்பேறுக்கு காரணமான நான் கருப்பையை அடைத்து விடுவேனோ என்று வாக்கு கொடுத்த தேவனே, ஏற்ற காலத்தில் எம் பிள்ளைகள் குழந்தை செல்வம் பெற்று தலை நிமிர்ந்து நடக்க அருள் தாரும். இதோ குழந்தையை எதிர்நோக்கி இருக்கும் கருவுற்ற பெண்களுக்கு பாதுகாப்பான மகிழ்ச்சியான பேறுகாலத்தையும் அற்புதமான சுகப்பிரசவத்தையும் தந்தருளும் தெய்வமே.
திருமண வரத்திற்கும் குழந்தை பாக்கியத்திற்கும் தடையாயிருக்கும் எங்கள் பாவங்கள், எங்கள் பெற்றோர் முன்னோர்கள் பாவங்கள் உமது கல்வாரி கழுவி தூய்மைப்படுத்தும். உமது கருணையையும் இரக்கத்தையும் மிகுதிப்படுத்துமாறு எங்கள் தாய்மை அன்னை வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
அன்பிற்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, இப்பொழுது காணிக்கை வழங்கப்படுகின்றது. அடையாள காணிக்கை. தாய்மை அன்னையினுடைய பரிந்துரைக்காக இப்பொழுது திருமண வரத்திற்காக திருமாங்கல்யம் என்ற அடையாளத்திற்காக மஞ்சள் கயிறுகள் இப்பொழுது தாய்மை அன்னைக்கு காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்படுகின்றது. ஆயர் அவர்கள் அதை பெற்று அன்னையினுடைய பாதத்தில் வைக்க இருக்கின்றார். எனவே பக்தி நன்றி நிறைந்த உள்ளத்தோடு நம்பிக்கையோடு இந்த நேரத்தில் உங்கள் குடும்பங்களிலே உங்கள் வாழ்விலே இருக்கின்ற சகோதரிகள் சகோதரர்களுக்காக இந்த நேரத்தில் ஜெபியுங்கள். முதலிலே திருமண வரத்திற்காக மஞ்சள் கயிறு கொண்டு வரப்படுகின்றது. இரண்டாவதாக குழந்தை பேச்சிற்காக தொட்டில் வழங்கப்படுகின்றது. அதையும் ஆயர் அவர்கள் இப்பொழுது பெற்று அன்னையிடம் சமர்ப்பிப்பார்கள். மூன்றாவதாக நிறை குடம் நிறைந்த பால் இப்பொழுது காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்படுகின்றது. அற்புதமாக பொங்கி வழிகின்ற நீரூற்றாக இருக்க இந்த பாலை பெற்று ஆயர் அவர்கள் இறை மக்களுக்காக வழங்க இருக்கின்றார். எல்லோரும் எழுந்து நிற்போம். இறை மக்களுடைய மன்றாட்டுக்களுக்கு செவிசாய்ப்போம். நம்முடைய பதில் மொழி: ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை ஏற்றருளும். அன்பின் தெய்வமே, எங்கள் தாய் திரு அவைக்காக வேண்டுகின்றோம். உமது திராட்சை தோட்டத்தினுடைய பணியாளர்களாக எங்கள் திருத்தந்தை, கர்தினால்கள், பேராயர்கள், ஆயர்கள், குருக்கள், அருட்சகோதரிகள் உடல் உள நலனோடு இருந்து உம்மை நோக்கி இறை மக்களை வழிநடத்த அருள்தாரும். அவர்கள் பேணி காக்கும் மந்தையாகிய இறை மக்கள் அவர்களுக்காக ஜெபிக்கவும் தங்களின் ஆயர்களின் குரல் கேட்டு வழிநடக்கவும் திரு அவை பொலிவுறவும் வேண்டுமென தாய்மையனை வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை ஏற்றருளும். அன்பின் இறைவா, குடும்பங்களின் அருள் வாழ்விற்காக வேண்டுகின்றோம். நீர் கட்டி கொடுத்த குட்டி திருஅவையில் நாங்கள் என்றும் உறவாடி மகிழ்ந்திட நீர் தந்த சமாதானத்தை எங்கள் குடும்பங்கள் அனுபவித்து இளம் தம்பதியினர் ஒருவரை ஒருவர் ஆழமாக புரிந்து முழுமையாக ஏற்றுக்கொண்டு வாழவும் குடும்பங்களில் தேவ அழைத்தல் உருவாகவும் வரமருள தாய்மை அன்னை வழியாக மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை ஏற்றருளும்.
அன்பு தெய்வமே இறைவா, இந்த திருத்தலம் நாடி வரும் அனைவரையும், குறிப்பாக நவநாள் அன்பர்களையும் வேண்டிய ஆசிரால் நிரப்பியருளும். எம் குடும்பங்களின் பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு, ஒழுக்கம், கீழ்ப்படிதல், வேலைவாய்ப்பு கொடுத்து குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் பயன்படும் நல்ல கனிகளாக பலன் தந்திட தாய்மை அன்னை வழியாகவே மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை ஏற்றருளும்.
அன்பின் ஆண்டவரே, திருமண வரத்திற்காக காத்திருக்கும் எம் பிள்ளைகளை உம் திருமுன் அர்ப்பணிக்கின்றோம். வயது கடக்காமல் ஏற்ற காலத்தில் விரும்பியவாறு திருமண வாழ்வை ஏற்படுத்திடவும், தம்பதியினர் தங்கள் வாக்குறுதிகளில் பிரமாணிக்கமாயிருக்கவும், பிரிந்த உறவுகள் உம் தெய்வீக அன்பினால் மீண்டும் ஒன்றாக பிணைக்கப்பட்டு உம் எல்லையற்ற அன்பின் சாட்சிகளாக வாழ வரமருள தாய்மை அன்னை வழியாக மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை ஏற்றருளும்.
அன்பு இறைவா, இந்த நவலான் முக்கிய கருத்தாகிய குழந்தை பாக்கியத்திற்காக வேண்டுகின்றோம். அனைவரும் மௌனமாக இந்த வரத்திற்காக ஏங்கி நிற்கின்ற சகோதர சகோதரிகளை கண்முன் நிறுத்தி அவர்கள் பெயர் சொல்லி மனதிலே ஜெபிப்போம். ஆண்டவரே, உம் கருணையினால் குடும்ப வாழ்வில் இணைக்கப்பட்டவர்களுக்கு ஏற்ற காலத்தில் குழந்தை செல்வத்தை இரக்கத்தோடு தாரும். எவ்வளவு தாமதமானாலும் தரமான ஆசிரியை தருபவரே, உலகின் மருத்துவர்களால் கைவிடப்பட்டாலும் எங்களை என்றும் கைவிடாத தெய்வீக மருத்துவரே, குழந்தை ஆசிரியை உம் பிள்ளைகளுக்கு நிச்சயமாக தர வேண்டும் என்று எங்கள் தாய்மையனை வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை ஏற்றருளும்.
நம் தனிப்பட்ட ஆசிருக்காகவும் இன்று திருப்பலி நிறைவேற்றுகின்ற ஆயர் மற்றும் இணைந்திருக்கின்ற குருக்களுடைய கருத்துக்களுக்காகவும் நவநாள் அன்பர்களின் பிற கருத்துக்களுக்காகவும் அமைதியாக ஜெபிப்போம். இந்த மன்றாட்டுகள் எல்லாம் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மிடம் வேண்டுகின்றோம். ஆமென். இப்பொழுது மூன்று அருள் தந்தையர்களும் இணைந்து எல்லோருக்காகவும் ஜெபித்து மஞ்சள் கயிறு கட்டுவார்கள். ஆயர் அவர்கள் முதல் தொட்டிலை கட்டுவார்கள். எல்லோரும் அருள் நிறைந்த மரியே ஜெபத்தை நம்பிக்கையோடு சொல்வோம், இணைந்து ஜெபிப்போம். அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.